வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். அதாவது இது வந்து உங்களுக்காக ஒரு பொதுவான செய்தி. இதற்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு தான் அடுத்து இந்த மாதிரி செய்தி போடலாமான்னு யோசிக்கணும். அதாவது இப்போ தமிழ்நாடு அரசு வந்து சட்டசபையில் பொங்கல் பரிசு அறிவிச்சிருக்காங்க. அதாவது பொங்கலுக்குள்ள பச்சரிசி, வெல்லம், கரும்பு அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கார்டுதாரருக்கும் ரூபாய் ஆயிரம். அதை வாங்க என்ன செய்ய வேண்டும்? பலவேறான குழப்படி. அதாவது வெள்ளை கார்டுக்கு உண்டா, ஸ்மார்ட் கார்டு வேணுமா, பழைய கார்டு வேணுமா, ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகணுமா, இது எல்லாத்துக்கும் மிக தெளிவான பதில். அதாவது இன்றைக்கி போய் அதிகாரிகள்கிட்ட விசாரிச்சுட்டு இதுக்காக ஒரு முழுமையான வீடியோவை போடுறேன். இதை அப்படியே பண்ணுங்கள், எதுவுமே வேணாம். ரெண்டே ரெண்டு தான் நீங்கள். அதாவது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, அனைத்து கார்டுதாரர்களுக்கும் உண்டு அப்படின்னு தான் அரசு அறிவிச்சிருக்கு. அது வெள்ளை கார்டாக இருந்தாலும் சரி, ஊதா கார்டாக இருந்தாலும் சரி, பச்சை கார்டாக என்ன கார்டாக இருந்தாலும் சரி, வெள்ளை கார்டுதாரர்களுக்கும் உண்டு. அதைத்தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். எல்லா அனைத்து கார்டுதாரர்களுக்கும் உண்டு, முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் இது வாங்குறதுக்கு கையில் கண்டிப்பாக ரேஷன் கார்டு, பழைய கார்டு மட்டும் இருக்கவங்களுக்கு தரமாட்டாங்க. ஸ்மார்ட் ரேஷன் கார்டு கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஸ்மார்ட் ரேஷன் கார்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. திருப்பியும் சொல்கிறேன், ஸ்மார்ட் ரேஷன் கார்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இது கொடுப்பாங்க. ரெண்டு. மூணாவதாக நீங்கள் கத கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் எத்தனை பேர் இருக்கிறதோ அந்த பேரில் ஒருத்தர் போகணும் வாங்குறதுக்கு. அடுத்த அடுத்த வீட்டிலையோ பக்கத்து வீட்டிலையோ வேலைக்காரர்கிட்ட கொடுத்து விட்டால் கண்டிப்பாக தரமாட்டாங்க. அந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் யார் இருக்க பே நபர்களில் ஒருவர் சென்று கையெழுத்திட்டு வாங்க வேண்டும். இது மூணு முக்கியம். திருப்பி சொல்கிறேன் பாருங்கள், எல்லா கார்டுதாரர்களுக்கும் உண்டு. ஸ்மார்ட் கார்டை மட்டும் எடுத்துகிட்டு போங்க போதும், வேறு எதுவும் அவங்க கேட்க மாட்டாங்க. கார்டில் பேர் உள்ளவங்க மட்டும் போனால் போதும், கையெழுத்து போட்டு வாங்கணும். இது வந்து வாங்குறதுக்கு. சில இது வழக்கம் போல் ரேஷன் கடையில் ரேஷன் கடையில் நடக்கிற ஃப்ராடு மாதிரி இதுலேயும் நடக்கும். அப்படி என்ன நடந்தாலும் நீங்கள் கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து உடனடியாக மெசேஜ் வரும். உங்களுக்கு காசு கொடுக்காம கொடுத்ததா அவங்க ஃப்ராடு பண்ணால் அவங்க நம்பருக்கு மெசேஜ் வரும். அந்த மெசேஜுக்கு கீழேயே உடனடியாக மெசேஜ் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு புகாருக்கு வந்து ஒரு நம்பர் இருக்கும். அதில் வந்து நீங்கள் உடனடியாக கூப்பிட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக இது பண்ணுவாங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். இல்லையா ரேஷன் கடைக்கு, உங்கள் ரேஷன் கடைக்கு போங்க, அவர்கிட்ட கேளுங்க, இது மாதிரி வாங்காமலே எனக்கு மெசேஜ் வந்திருக்கு, என்ன நான் வாங்கலை அப்படின்னு கேளுங்க. அவர் ஏதாவது மண்டக்கணமாகவோ முரட்டுத்தனமாகவோ ரெவடித்தனமாகவோ பேசுனா அங்கேயே ஒரு நம்பர் இருக்கும் புகாருக்குன்னு. அந்த நம்பரில் ஏழு வந்து கூப்பிட்டு சொல்லிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வாங்க, அழகு போல் உங்களை வீட்டுக்கு தேடி வந்து புகாரை வந்து என்கொயரி பண்ணி பெற்று தருவார்கள். தகவலை கேட்டதற்கு நன்றி, வணக்கம்.